ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி. என் செல்ல பிள்ளையே, புதிய உறவாக உன் வாழ்க்கையில் துணை வரப்போகிறார். கேள் தங்கமே, யாரென்று தெரிந்தால் நீ எனக்கு நன்றி சொல்வாய். செல்வமே, இந்த உறவுக்காக நீ எவ்வளவு காலம் காத்திருந்தாய். இந்த உறவினால் உனக்கு ஒரு இனிமையான வாழ்க்கை ஆரம்பமாகப் போகிறது. நீ நினைத்த உறவே உன்னிடம் வந்து சேரப்போகிறது. செல்வமே, எவ்வளவு அற்புதமான வாழ்க்கையை பெற்றிருந்தாலும் ஒரு சமயம் வேகத்தில், சில சமயம் கோபத்தில், ஒரு சமயம் அறியாமையால், சின்ன சின்ன தவறுகளால் தெளிந்த நீரோடையாக ஓட வேண்டிய வாழ்க்கையில் வெள்ளம் வெள்ளம் என்றாலும் காட்டாறு வெள்ளம் ஏற்படுது. உன் வாழ்க்கையில் இப்போது நடப்பது கூட இதுதான். நான் என் பிள்ளைக்கு அமைத்து தந்திருப்பது அருமையான வாழ்க்கை, தரப்போவது அருமையான வாழ்க்கை. இப்போதுள்ள குடும்பத்தை அழகாக நடத்தி கொண்டு செல்கிறாய். உன் தாய் தந்தையர் அண்ணன் தம்பி தங்கை என அழகாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். நிழலின் அருமை வெயிலில் தெரியும் என்பது போல வாழ்க்கை தடம் புரண்ட பின்புதான் தெரிகிறது அமைந்தது எவ்வளவு அழகான வாழ்க்கை என்று. இன்னும் கொஞ்சம் பொறுமை காத்திருந்தால், இன்னும் கொஞ்சம் யோசித்து பேசியிருந்தால், இன்னும் சற்றம் அமைதியாக செயல்பட்டிருந்தால் இப்படியெல்லாம் நடந்திருக்காது என்று உன் மனம் வருத்தப்படுகிறது. ஒரு சில விஷயத்தினால் உன் வாராகி தாய் கண்டுபிடித்து விட்டேன் அல்லவா? ஆனால் என்ன யோசித்தும் என்ன வருந்தியும் எதுவும் செய்ய முடியாது. நடந்தது நடந்ததுதான். அதை யாராலும் மாற்ற முடியாது, உன்னாலும் முடியாது, கடவுளாலும் முடியாது. இனிமேல் எப்படி மீண்டும் உன் வாழ்வில் அழகான பூங்காற்றை வீச செய்ய வேண்டும் என்பதை பற்றி மட்டும்தான் நீ யோசிக்கணும். உன் தாய் மீண்டும் ஒரு வாய்ப்பை உனக்காக கொடுக்க காத்திருக்கிறேன் என்பதை புரிஞ்சுக்கோ. அழகான உறவு, அற்புதமான உறவு, புதிய உறவாக உன் வாழ்க்கையில் துணை வரப்போகிறது. பிரிந்த அனைத்தையும் உன்னை ஒட்டுமொத்தமாக ஒன்று சேர்க்கப் போகிறது. இதுவரை நடந்தவற்றிற்கு யார் வேண்டுமானாலும் காரணமாக இருக்கட்டும். இனி நடக்க வேண்டியது என்னவென்று மட்டும் பார். உன் தாய் சொல்வதை கேள். நீ வைத்த பாசம் உண்மை எனும் பட்சத்தில், என் நம்பிக்கை உள்ள பட்சத்தில் அனைத்தும் சரியாகிவிடும். உன் நம்பிக்கையால் சரி செய்துவிடு. உன் வாழ்க்கையில் எது நடந்தாலும் எல்லாவற்றையும் தாண்டி உனக்கு சந்தோஷம், நிம்மதியான வாழ்க்கையை மீட்டுத் தருவதுதான் இந்த தாயினுடைய கடமை. எக்காரணம் கொண்டும் நடந்ததை திரும்பவும் பேசி பகைமையை வளர்க்காதே. பக்குவம் என்பது உன்னை காயப்படுத்தியவர்கள் நீ காயப்படுத்த வாய்ப்பிருந்தும் காயப்படுத்தாமல் கடந்து செல்வதுதான். இதை மட்டும் நீ நல்லா தெரிஞ்சுக்கோ.
மற்றவர் மனதில் நீ தழும்பாக இருக்கக்கூடாது, அருமருந்தாக இருக்கணும். பணிந்து போ தங்கமே. பணிவு என்பது ஒருபோதும் பலவீனம் அல்ல, பலம். நடந்ததை நினைத்து வருந்திக் கொண்டிராமல் அடுத்து என்ன செய்தால் சரியாகும் என்று யோசித்து செயல்படு. இல்லை, அது சரியாகவே வேண்டாம், நடந்தது நடந்துவிட்டது, அவர்கள் எனக்கு தேவையே இல்லை, அந்த உறவே தேவையில்லை என்றால் விட்டுவிடு, தலையில் ஏற்றாதே. தங்கமே, நகர்ந்தால் தானே நதி அழகு, வளர்ந்தால் தானே செடி அழகு, முயன்றால் தான் மனிதனுக்கு அழகு. இனி உன் வாழ்வு சரியாகிவிடும், இனி உன் வாழ்வு சீராகிவிடும், இனி உன் வாழ்க்கை நேராகிவிடும். உன் அன்பு, உன் சந்தோஷம் உன்னை தேடி வரப்போகுது. வரவேற்க காத்திரு. புதிய உறவாக, அதனால் தான் கூறுகிறேன், புதிய உறவாக உன் வாழ்க்கையில் துணை வரப்போகிறார் என்று. உன் அன்பு, உன் சந்தோஷம் உன்னை தேடி வரப்போகுது. ஒட்டு மொத்தமாக வரவேற்பதற்காக காத்திரு. வளைந்து நெளிந்து சென்றால்தான் செல்ல வேண்டிய இடத்திற்கு நீ செல்ல முடியும். பாதையிலும் சரி, வாழ்க்கையிலும் சரி. உனக்கு நல்ல காலம் நெருங்கி வந்து விட்டது. அதனால் தான் இந்த தாய் உனக்கு நல்ல பதிவை தந்துள்ளேன், நல்ல செய்தியை தந்துள்ளேன். இது வார்த்தை அல்ல, இது உன் வாராகி தாயின் சத்திய வாக்கு. வரம் தந்த என்னை நம்பிக்கையோடு வணங்கும் என் பிள்ளை நீ உன் குடும்பத்தோடு உன் புதிய உறவோடு ஆரோக்கியமாக சீரும் சிறப்புமாக வாழப்போகிறாய். செல்வமே, நான் ஒன்று சொல்லட்டுமா? தேவை முடிந்தவுடன் விலகும் நண்பர்கள் சுற்றி இருந்தால் உறவாடும் சொந்தங்கள், பணம் இருந்தால் பாசம் காட்டும் பந்தங்கள். இவர்களோடு இருப்பதை விட விலகி இருப்பதுதான் மேலென்று புலம்பிக் கொண்டிருக்கிறாய். மனமும் கண்ணாடியைப் போலத்தான், உடையும் வரை யாரையும் காயப்படுத்துவதில்லை. நல்ல குணங்களோடு நான் இப்படித்தான் என்று தலை நிமிர்ந்து நிற்க பழகு. புரிந்து கொண்டவர்கள் புரிந்து வரட்டும், புரியாதவர்கள் விலகிச் செல்லட்டும். வாழ்க்கை சொர்க்கமாவதும் நரகமாவதும் உன் எண்ணங்களை பொறுத்தேதான் அமையும். ஜெயிக்க நினைப்பவர்கள் தவிர்க்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? ஆசை, கோபம், தற்பெருமை, பொறாமை, கர்வம், அதீத சந்தோஷம். இவை அனைத்தும் உள்ளவர்களால் வாழ்க்கையை ஜெயிக்க முடியாது. வாழ்ந்து முடிந்த பின்பு உன்னை யாரும் மறக்கக்கூடாது. இதுதான் உன் வாழ்வின் வெற்றியாக இருக்கணும். வாழ்க்கையில் அன்பை தருபவர்களை விட அனுபவத்தை தருபவர்கள் தான் அதிகமாக இருக்கிறார்கள். உன்னுடைய மனச்சாட்சியே முழுமையாக இழந்துவிட்ட பின்னர் ஒரு மனிதன் முழு உலகத்தை ஆதாயமாக பெற்றாலும் அதனாலும் ஒரு பலனும் இல்லை. உன்னை ஒதுக்கும் உறவுகளை ஒருபோதும் மறந்து விடாதே. நாளை உனக்கென்று ஒரு நாள் வரும். அன்று நீ விருட்சமாக வளர்ந்து நிற்பாய். அதை பார்ப்பதற்கு, அதை காண்பதற்கு அவர்களும் காத்திருப்பார்கள். ஆடம்பர வாழ்க்கையை வாழ்வது தவறில்லை தங்கமே. ஆடம்பர வாழ்க்கையை வாழ்வது தவறில்லை. ஆனால் ஆரம்ப வாழ்க்கையை மறந்து விடுவதுதான் முற்றிலும் தவறு. எது உனக்கு கிடைக்கவில்லை என்று நினைக்கிறாயோ அதைவிட சிறப்பான ஒன்று கிடைக்கப் போகுது என்றுதான் அர்த்தம். அதனால்தான் உன் தாய் உறுதியாக சொல்கிறேன்.
புதிய உறவாக உன் வாழ்க்கையில் துணை வரப்போகிறார் என்று. நீ நினைத்த உறவு யார் யார் என்று தெரிந்தால் நீ எனக்கு நன்றி சொல்லுவேன் என்று கூறினேன் அல்லவா? நீ விரும்பிய உறவு, நீ மனதார நினைத்த உறவு உன் கரங்கள் இணையப் போகிறது தங்கமே. உன்னால் முடியாது என்று எதுவும் இல்லை. அனைத்தையும் சாதகமாக நான் மாற்றித் தருவேன். நீ கலங்கியது அனைத்தும் போதும். உன் வாராகித்தாய் இருக்கும்போது கலங்காதே. ஏன் கலங்கி கொண்டிருக்கிறாய்? என் துன்பங்கள் எப்போது தீரப்போகிறது என்றுதானே கேட்டாய். இன்னும் நான் எத்தனை காலம் காத்திருக்க வேண்டும் என்றுதானே கேட்டாய். கண்மணியே, உடனடியாக உன் வாழ்க்கையில் புதிய உறவை துணை வரச் செய்யப் போகிறேன். கொஞ்சம் பொறுத்திரு. அனைத்தும் நல்ல விதத்தில், நல்ல தருணத்தில், சரியான நேரத்தில், சரியான இடத்தில் சேரப்போகிறாய். என் நாமத்தை சொல்லு, உன் மனதில் மகிழ்ச்சி உண்டாகும். உன் வாழ்க்கையை நான் மாற்றி அமைத்து காண்பிக்கிறேன். மகிழ்ச்சியாக இரு. நீ வாழ்க்கையில் பட்ட கஷ்ட நஷ்டங்களிலிருந்து உன்னை விடுவித்து விடுவேன். நீ இதுவரை என்னிடம் கண்ணீர் மல்கி கேட்ட அனைத்தும் உனக்கு தரப்போகிறேன். நீ தனியாக இப்போது என் நடப்பதாக நினைக்கிறாய். உன் பாதை இந்த தாயால் தான் வடிவமைக்கப்பட்டது. நான் உன் வாழ்க்கையை உருவாக்கியவன். நீ சிந்தும் கண்ணீர் மற்றும் வலிகளை நான் உணர்கிறேன். என் கண்களை நன்றாக உற்றுப்பார். உன் வலிகளை மௌனமாக குணப்படுத்தி உனக்கென்ற நல்ல நேரத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறேன். என் முகத்தை உற்றுப்பார். நல்லது நடந்தாலும் அதில் ஒரு காரணம் இருக்கிறது என்பதையும் நல்லா தெரிஞ்சுக்கோ. நான் சொல்வதை பொறுமையோடு கேட்டாய் அல்லவா? நிச்சயமாக புதிய உறவாக உன் வாழ்க்கையில் துணை வரச் செய்து உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியுற வாழ வைப்பேன். இது உன் தாய் கொடுக்கும் சத்திய வாக்கு. ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.